நற்பவி யோகிராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே பாக்கியசாலிகளா இருக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுல குறிப்பா நம்ம குளிக்கிற தண்ணியில ஏலக்காய் பொடி போட்டு குளிக்க ஆரம்பிங்க. அதாவது நீங்க எப்பவும் நார்மலா பாடி வாஷ் அல்லது சோப்பு போட்டு குளிச்சுட்டு கடைசியா ஒரு 4 மக்கு இருக்கும்போது அதுல கொஞ்சம் ஏலக்காய் பொடி, ஏலக்காய் முன்னாடியே பொடி பண்ணி வச்சு அந்த போட்டு குளிச்சுட்டு, குளிச்சு முடிச்ச பிறகு ஒரு டிராப்ஸோ இல்ல உங்க தேவைக்கு தகுந்த மாதிரி தேனோ அல்லது சுத்தமான நெய்யோ குளிச்சு முடிச்ச உடனே நீங்க இன்டேக் எடு, அதாவது உள்ள சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்க மனசு, அதாவது உங்க ஆறாவும் கிளென்சிங் ஆகி இந்த ஏலக்காய் பொடினால பியூரிஃபை ஆயிருக்கும். உங்க உடம்பையும் பியூரிஃபை பண்ணி பாசிட்டிவ் நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த தேனும் நெய்யும் உதவியா இருக்கும். எதிரிகள் தொல்லை நீங்க, அதாவது நமக்கு நம்ம வேலை பார்க்குற இடத்துலயோ இல்ல நம்ம கிட்ட ஒரு கம்பெனி நம்ம நடத்துறோம்னா நமக்கு எதிராக சில வேலையாட்கள் நமக்கு அகேன்ஸ்டா வேலை பார்த்துட்டு இருந்தாலுமே தொல்லை நீங்கிறதுக்கு நம்ம வந்து 7 செவ்வாய்க்கிழமை தேங்காய், ஒரு தேங்காய் எடுத்துட்டு 7 செவ்வாய்க்கிழமை 7 முறை நம்ம தலையை சுத்தி ஒரு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு உடைச்சிட்டு வரணும். செவ்வாய் ஹோரையில போயிட்டு இந்த ஆஞ்சநேயர் கோயில்ல இது மாதிரி 7 வாரம் தொடர்ந்து நம்ம உடைக்கும் பொழுது எதிரிகள் தொல்லை நீங்கும். எதிரிகள் நம்மளை பார்த்தா தலை தெறிக்க ஓடிடுவாங்க. வீடுகள்லயும் சரி, தொழில் செய்யற இடங்கள்லயும் நல்ல ஒரு அதிர்ஷ்ட சூழ்நிலை உருவாகணும், அதிர்ஷ்டத்துக்கு உண்டான எனர்ஜி அந்த இடத்துல கிரியேட் ஆகணும் அப்படின்னா 2 மண் தொட்டி வாங்கிக்கோங்க. அதுல ஒரு மண் தொட்டியில தொட்டார் சுனிங்கி செடியும், ஒரு மண் தொட்டியில வந்து திருநீற்று பச்சிலை செடியும் வளர்த்திட்டு வாங்க. அந்த இடத்துல ஒரு நல்ல பணவரவு, நல்ல ஒரு மகிழ்ச்சியான செழுமையான சூழ்நிலை உருவாகும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.